அனைவருக்கும் வணக்கங்க. இந்த ஆடி மாதம் வர்ற ஆடி பூரத்தன்னைக்கு நம்ம என்ன வாங்கி கொடுக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பதிவாக போட்டிருக்கேங்க. ஆடிப்பூரம் புதன்கிழமை ஆகஸ்ட் 7ஆம் தேதி வருதுங்க. அது ஆகஸ்ட் 7ஆம் தேதி 9:30 மணி வரைக்கும் இருக்குது. அந்த பூர நட்சத்திரம் வரல ஆடி பூரத்தன்னைக்கு நம்ம என்னென்ன வாங்கி கொடுக்கணும், கல்யாணம் ஆகாதவங்க, அப்புறம் வந்து குழந்த பாக்கியத்துக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறவங்க, அவங்க எல்லாருமே வந்து நான் சொல்கிற இந்த ரெண்டு பொருளை மட்டும் நீங்கள் கோவிலில் வாங்கி கொடுங்கங்க. அடுத்த வருஷம் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. வளையல் வாங்கி கொடுங்கங்க, கண்ணாடி வளையல் வாங்கி கொடுங்க, அப்புறம் குங்குமம் வாங்கி கொடுங்கங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு பொருளை நீங்கள் வாங்கி போய் கோவிலில் கண்டிப்பாக கொடுங்க. அடுத்த ஆடி பூரத்துக்குள்ளே உங்கள் வீட்டில் நல்லது நடக்கும். இது நிஜமாவே நீங்கள் நம்பி செய்யணுங்க. நம்ம ஒரு விஷயத்தை எப்பயுமே வந்து நம்பி செஞ்சால் மட்டும்தான் அதில் முழுமையாக நம்ம அடைய முடியும். அதனால் நம்பி செய்யுங்க, நல்லது நடக்கும் நண்பர்களே. ரெண்டு பொருள் மறக்காமல் வாங்கி கொடுத்துருங்க. புதன்கிழமை வருதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆடி பூரத்தன்னைக்கு குங்குமமும் கண்ணாடி வளையல், ஓகேங்களா? கலகல கலகலன்னு நம்ம வளைகாப்பு நடத்துகிற ஒரு கண்ணாடி வளையல் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் குவா குவா சத்தம் வரும். கல்யாணம் ஆகாதவங்க குங்குமம் வாங்கி கொடுங்க. டம் டம் கெட்டு மேளந்தாங்க அடுத்த வட்டம் உங்கள் வீட்டில். இந்த ஆடிப்பூரத்தில் இந்த ரெண்டையும் வாங்கி கொடுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு பொருளை வாங்கி கொடுத்துருங்க, மறக்காமல் வாங்கி கொடுத்துருங்க, சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. மிக்க நன்றி, மிக்க நன்றி.